திருச்சிற்றம்பலம். ஹரஹர நம பார்வதி பதைய ஹரஹர மகாதேவா. திருமந்திரம் அந்தணர் ஒழுக்கம். இந்த அந்தணர் யார், அவங்க எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு பதினாலு பாடல்களில் திருமூலர் சொல்லியிருக்காரு. அதை நம்ம பார்க்கலாம். அந்தணராவோர் அறுதொழில் பூண்டு பூண்டுள்ளோர் செந்தழல் ஓம்பி முப்போதும் நியமம் செய்து தம் தவ நற்கர்மத்து நின்று ஆங்கிட்டு சந்தியும் போதி சடங்கறுப்போர்களே. இவங்களுக்கு ஆறு தொழில் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்ன அப்படின்னா, வேதங்கத்தை ஓதுறது, கற்ற வேதத்தை மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்கறது, வேத முறைப்படி யாகம் வளர்க்குறது, அந்த யாகம் செய்யும் முறையை மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கறது, தானம் கேட்டு வந்தவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாமல் தானம் கொடுக்கறது, பிறரிடம் தானம் பெறுவது, இது எல்லாமே இந்த அந்தணருக்குரிய அறுதொழில்கள் அப்படின்னு சொல்லப்படுது. செந்தழல் ஓம்பி முப்போதும் நியமம் செய்யணுமா. அவங்க அந்த வேள்வி வளர்த்து அதை மூன்று பொழுதும் செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தம் தவ நற்கர்மத்து நின்று ஆங்கிட்டு சந்தியும் போது சடங்கற்பொருளுங்கிற அவங்க நியமம் அவங்களுக்குன்னு சொல்லக்கூடிய அந்த முறைப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அது என்னென்னா, தூய்மையாக இருக்கணும், இறை சிந்தனையில் இறை அருளோடு இருந்து செய்யணும். அந்த வேள்வி செய்யும்போது அளவான உணவு, பொறுமையாக இருக்கிறது, நேர்மையாக இருக்கிறது, பொய் பேசாமல், களவு பண் திருடாமல், சத்தியத்தை கடைபிடிக்கணும், வைராக்கியமாக இருக்கணும், காம எண்ணம் இல்லாமல் இருக்கணும், கொலை இந்த இதெல்லாம் ப பண்ணாமல் இருக்கக்கூடிய ஒரு பத்து குணங்கள் அவங்களுக்கான ஒழுக்க நெறிகளை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. இப்படி அந்த நியமப்படி நடக்கணும். அவங்க தான் கடைபிடிக்கக்கூடிய தவத்திலும் நல்ல காரியத்தை செஞ்சும் போதும் அந்த அந்த கர்மம் செய்யக்கூடிய கர்மத்தில் நல்லதுனாலும் தீயதுனாலும் எல்லா சடங்குகளுக்கும் பிறருக்காக செய்து கொடுக்கக்கூடியவங்க தான் இந்த அந்தணர்கள் அப்படின்னு சொல்லி அந்தணர் பற்றி சொல்கிறார் திருச்சிற்றம்பலம்.